தாத்தா சொத்து, தாத்தா சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு பலனை எதிர்பார்த்தீர்கள் என்றால் இப்பொழுது எதிர்பார்ப்பீர்கள், அது நடக்கும். கண்டிப்பாக நடக்குமா என்றால் நடக்கும். அது எப்படி நடக்கும்? உங்கள் குலதெய்வத்தை பற்றிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் உங்களுடைய மனசில் இப்பொழுது அலைமோதி கொண்டிருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சொத்துக்களோ, நீங்கள் எதிர்பார்த்த முன்னோர்களுடைய வரவேற்போ உங்கள் குடும்பத்தில் நடக்கும். உங்களுடைய தலைவாசலை எந்த அளவுக்கு நீங்கள் சுத்தம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு லட்சுமி கடாட்சமாக உள்ளே உங்களுடைய பாதை சுத்தமாக இருக்கும். வணக்கம் அன்பான நல்ல ஆத்மாக்களே, உங்களுடைய இந்த பிரபஞ்ச பயணத்தில் எல்லா சீரும் சிறப்பும் பெற்று வாழ இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதனை பயன்படுத்தி சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பு நேயர்களே, உங்களுடைய ஒவ்வொரு எதிர்பார்ப்புக்கும் இந்த பிரபஞ்சம் என்ன செய்கிறது, இந்த பிரபஞ்சத்திற்கு நாம் என்ன செய்கிறோம் என்ற ஒரு அடிப்படை கணக்கை பார்க்கும்போது ஜோதிட ரீதியாக நாம் பார்க்கின்றோம். அந்த ஜோதிட ரீதியாக பார்க்கின்றது எப்படி என்றால், அவரவர்களும் அவரவர்கள் பிறந்த நேரத்தை கொண்டு சூரியன் நின்ற இடத்திலிருந்து அன்றைய பொழுதில் எந்த நேரத்தில் பிறந்தீர்களோ அதை லக்னமாக கொண்டு நாம் இந்த பிரபஞ்சத்தோட கணிப்பை எடுக்கிறோம். இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் என்ன தொடர்பு என்பதை எடுக்கிறோம். அப்படி பார்க்கும்போது இந்த ஆவணி மாதம், தமிழ் மாதத்தின்படி ஆவணி மாதம், ஆடி மாதம் என்பது உங்களுக்கு ஆடி பட்டம் தேடி விதை என்பது இப்பொழுது கடந்து கொ கடந்து விட்டது. அடுத்தது ஆவணி மாதம் வருகிறது. அந்த ஆவணி மாதம் வருகிறது என்றால் சூரியன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசியை நோக்கி வருகின்ற மாதத்தை தான் நாம் ஆவணி மாதம் என்று சொல்கிறோம். அப்படி இந்த ஆவணி மாதத்தில் என்ன இருக்கிறது என்றால், முதலில் கேதுவோட சாரமும், அடுத்தது சுக்கிரனுடைய சாரமும், அடுத்தது சூரியனுடைய சாரமும் இருக்குது. இப்போ இந்த மூணு பேர்கள் தான் இந்த ராசிக்கு அதிபதிகள். இவர்கள் திரிகோணத்தில் இருக்காங்க. mesham, சிம்மம், தனுசு இந்த மூன்று இடத்திலும் இதே கேது சுக்கிரன் சூரியன் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இங்கே ஒரு கிரகம் இருந்தாலோ, தனுசில் இருந்தாலோ, மேஷத்தில் இருந்தாலோ உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த நேரத்திற்கு ஏற்ப அது அதனுடைய பலனை தரும். அப்படி பார்க்கும்போது இந்த மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அப்படி மேதம் மேஷ மாதம் என்பது பார்க்கும்போது இன்றைய இருக்க சூரியனுக்கு அது எங்கே இருக்குதுன்னு நம்ம முதல்ல பார்க்கணும். அப்போது சிம்மத்தில் இருக்க சூரியன், அப்போ மேஷராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்க சூரியன். அந்த மேஷராசிக்கு ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்திலே இருப்பதனால் என்ன செய்வார் என்றால், நீங்கள் பூர்வ புண்ணியத்திலும் உங்கள் குழந்தை சம்பந்தமான விஷயத்திலும் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தை அடைய வேண்டும் என்பதிலும் உங்களுடைய குலதெய்வத்தில் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியதும் உங்கள் தாத்தா அவ ஐயா அவ தாத்தா சொத்து தாத்தா சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு பலனை எதிர்பார்த்தீர்கள் என்றால் இப்பொழுது எதிர்பார்ப்பீர்கள், அது நடக்கும். கண்டிப்பாக நடக்குமா என்றால் நடக்கும். அது எப்படி நடக்கும்? அவரவர்கள் வாங்கி வந்த வரத்திற்கு ஏற்ப நடக்கும். அந்த வாங்கி வந்த வரத்தை எப்படி பார்ப்பது? உங்களுடைய லக்ன ராசிக்கோ இல்லை லக்னத்திற்கோ லக்னாதிபதி நின்ற இடத்திற்கோ இல்லை ராசியாதிபதி நின்ற இடத்துக்கோ அது மேஷமாக இருந்தால் அதுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற இந்த சூரியனுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு உங்களுடைய பாட்டி சம்பந்தமான விஷயமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எதிர்பார்ப்பு உங்களுடைய ஆன்மீக விஷயங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் குலதெய்வத்தை பற்றிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் உங்களுடைய மனசில் இப்பொழுது அலைமோதி கொண்டிருக்கும். அந்த அலைமோதி கொண்டிருக்கும் போது என்னுடைய எதிர்பார்ப்பு போன மாதத்தில் என்ன செஞ்சுருப்பீங்க, வீடு வாசல் கட்டுறதில் அதுக்காக நீங்கள் செலவு பண்ண, அதுக்காக முயற்சிகள் பண்ணி அதுக்காக தெளிவுக்காக இருந்திருப்பீங்க. அதை ஒரு சிலர் முடித்திருப்பாங்க, ஒரு சிலர் பாதியில் நிறுத்தியிருப்பாங்க, ஒரு சிலருக்கு ஆரம்பிக்கிறது தடைப்பட்டு போயிருக்கும். இந்த மூணு விதமாக இருப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டால் அவங்க பிறப்பின் ரகசியத்தை பொறுத்தது. அவங்க பிறப்பின் போது அந்த சூரியன் எங்கிருந்தார், ஐந்து குடையவன் எங்கிருந்தாரோ அதை பொறுத்து அது மாறும். ஆனால் இப்பொழுது இந்த சூரியன் செல்லுமிடம் தான் சொந்த வீட்டிற்கு செல்வதால் அவர் என்ன செய்வார், உங்களுக்கு நல்லதே செய்வார். நீங்கள் எதிர்பார்த்த சொத்துக்களோ நீங்கள் எதிர்பார்த்த முன்னோர்களுடைய வரவேற்போ உங்கள் குடும்பத்தில் நடக்கும். இதற்கு ஒரு சிறு பரிகாரம் ஒன்று இருக்குது. ஏன் பரிகாரம்னா உங்களுக்கு முன்ன பின்ன இருக்கலாம்ல, அதுக்காக வீடு வாசலை சுத்தம் பண்ணி, ஏன்னு கேட்டால் இந்த மாதத்துக்கு உங்களுக்கு வந்து ஆவணி மாதம் பிறந்துட்டுனாவே உங்களுக்கு என்ன நடக்க போகுதுனாக்க விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது, அடுத்தது இந்த பூணூல் போடுறதுக்கு ஆவணி அவிட்டம் வரப்போகுது, இதெல்லாம் உங்களுக்கு விசேஷ நாட்கள் தான். இருந்தாலும் உங்களுடைய வீடு வாசலை சுத்தம் பண்ணி அந்த வீட்டிற்கு மா இலை தோரணம் கட்டி உங்களுடைய தலைவாசலை எந்த அளவுக்கு நீங்கள் சுத்தம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு லட்சுமி கடாட்சமாக உள்ளே உங்களுடைய பாதை சுத்தமாக இருக்கும். அப்படி சுத்தமாக இருக்கும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஈடேறும். அப்படிப்பட்ட அந்த ஈடேறுவதற்காக தான் சிறு பரிகாரமாக மா இலை தோ வீட்டு வாசலை நல்லா தண்ணி விட்டு சுத்தம் பண்ணி மஞ்சளால் அந்த கீ பெண்களுக்கு தெரியும், கீழே மஞ்சளால் சுத்தம் பண்ணி அந்த தண்ணீரால் சுத்தம் பண்ண இடத்துல குங்குமப்பட்டெல்லாம் வச்சு கீழே ஒரு வெத்தலை ஒரு பழம், பாக்கு வெத்தலை பாக்கு பழம் பூ வச்சு வாசகால் பூஜைன்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் பண்ணாவே விநாயகருடைய அனுகிரகமும் மகாலட்சுமியோட அனுகிரகமும் அங்கே வரும். அது மகாலட்சுமிக்கு உகந்த இடம்தான் அந்த சிம்மம். அந்த சிம்ம இடத்திலே அது வரும்போது ஞானக்காரகனுடைய விநாயகர் தான் அந்த இடத்துல வருவார். முதல்ல விநாயகரையும் அடுத்தது அந்த சுக்கிரனையும், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமியையும் நீங்கள் எதிர்பார்த்து இந்த சூரிய பகவானை நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுக்கு சீரும் சிறப்புமாக இந்த மாதம் உங்களை வளர்ச்சிக்குரிய மாதமாக மாற்றி உங்கள் மனதில் ஆனந்தமும் சந்தோஷத்தையும் எதிர்பார்க்கிற அளவுக்கு கொண்டு வரும். ஆகையினால் உங்களுக்கு இது குதூகலமான மாதமாக இருக்கிறது என்பதை நீங்கள் நினைவு கொண்டு மிகவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும் என்று இயற்கையின் பிரபஞ்சத்தை வேண்டிக் கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.